ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாகப்பட்டினம் கிளைச்சங்கத்தின் சார்பாக 16.02.2024 வெள்ளிக்கிழமையன்று கார்த்திகையை முன்னிட்டு சிக்கல் சிங்காரவேலவர் கோவிலில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதம் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்காரக்குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சிங்காரவேல் 9443224532. நன்றி, வணக்கம்.